ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் 5, 6, 7 பார்க்குறார். இந்த சனி காதலை உண்டாக்குவார். விருச்சிகராசிக்காரர்களுக்கு காதல் வரப்போகிறது. அப்போது இது வரைக்கும் நான் என் வாழ்க்கையை வாழவே இல்லை சார். விருச்சிகராசிக்காரர்கள் நான் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பின்னாடியே தான் சுற்றிட்டு இருந்தேன். என்னை சுற்றி ஒரே மலைப்பாம்புகளாக இருந்தது. ஒரு பாம்பு தோட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து என்னை விட்டுட்டாங்க. ஒரு சிங்கத்துடன் ஒரே கூண்டில் தங்க வேண்டிய நிர்பந்தம். இந்த மாதிரிலாம் வந்து வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் இனிமேல் பட்டாம்பூச்சி பிடிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த ஏழாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது, இந்த சனி பார்க்கும் பொழுது காதல் வருகிறது. காதல் ஆசை யாரை விட்டதோ அந்த மாதிரிலாம், உன் கால் தரையில் இல்லை, பெட்டரா இன்னொரு தடவை வந்து சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க ஒரே லவ் பரிசோதனைகள். இந்த ஜூன் வரைக்கும் அப்படி ட்ரிம் பண்ணுவாங்க, அழகாக இருக்கணா அப்படிம்பாங்க. இவங்க தன்னைத்தானே பியூட்டிஃபை பண்ணிப்பாங்க. காரணம் குரு ஏழை பார்க்குறார். ராஜுபாய் இவங்க தான். ஸோ அந்த மாதிரிலாம் கிளாஸ் எல்லாம் போட்டுக்குவாங்க. அடுத்து இந்த நான் ஐந்தாம் இடத்து சனி பகவான் ஏழாம் பார்வையாக 11 பார்க்குறார், லாபத்தை பார்க்குறார். ரெண்டாம் இடமாகப்பட்ட தனசானத்தை பார்க்குறார். ஜூன் வரைக்கும் அப்படியே வண்டியை ஓட்டி கொண்டாந்து விட்டுட்டார்.